இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, எங்களுக்கு தேவையான உடல் உள்ள ஆன்மீக நலன்களை கொடுத்து நாங்கள் நம்பிக்கையோடு ஜெபிக்கும் பொழுது எங்களுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கின்றவரே, நீர் செய்கிற எல்லா நல்ல செயல்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். கடவுளிடம் அன்பு செலுத்துவோர் தம் சகோதர சகோதரிகளை அன்பு செலுத்த வேண்டும் என்று கூறுகிறது. இதோ கடவுள் நம்மை அன்பு செய்கிறார். நாம் கடவுளை அன்பு செய்கிறோம் என்றால் நம்மோடு வாழ்கின்ற சகோதர சகோதரிகளை நாம் அன்பு செய்து வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றது. இயேசு இதை நன்றாக செய்தார். அவரை பின்பற்றி நாமும் செய்வோம். இதோ நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தூய ஆவியின் வல்லமை உடையவராக திகழ்ந்தார் என்றும் நற்செய்தியிலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை அறிவிக்கவும் என்னை அனுப்பியுள்ளார் என்று வாசித்தார். இதை கேட்ட மக்கள் வியந்தார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதை முழுமையாக செய்தார், செய்து கொண்டிருக்கிறார். எனவே நம்பிக்கையோடு இயேசுவிடம் வருவோம். அவர் நாம் கேட்பதை கொடுப்பார். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமன்.